Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு DTCP approved வீட்டை தான் பார்க்குறோம். இது வந்துட்டு 3.75 சென்ட்டில் 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த வீடு வருது. இது வந்து 2 பெட்ரூம் வச்ச வீடு. ஸோ இந்த வீட்டுக்கு வந்து அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து லோன் அப்ளை பண்ணி நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். ரெண்டாவது வந்துட்டு பார்க்கிங் வந்து 2 கேட் இருக்குது. ஒரு கேட் வந்து 7 அடி, அதில் வந்துட்டு நம்ம பைக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நீளத்துக்கு ஒரு சைடு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு 7 அடி உங்களுக்கு ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு பைக்கு 2-3 பைக்குனாலும் விட்டுக்கலாம், திருப்பி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து மெயின் கேட்டில் வந்துட்டு உங்களுக்கு பெரிய கேட்டில் வந்து உங்களுக்கு 15 அடி இருக்குது. ஸோ பெரிய கார் வேணாலும் பார்க் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரிப்பட்ட பார்க்கிங் வந்து சூப்பராக இருக்குது. அது மாதிரி வீட்டை சுற்றி வர்றதுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் போட்டு கட்டியிருக்காங்க, அதுவும் ஒரு அட்வான்டேஜ். அதே மாதிரி வந்து ஹால் வந்து உங்களுக்கு வந்துட்டு பெரிய ஹால். அதில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வந்துட்டு ஒரு எண்ட்லேருந்து உங்களுக்கு மேலே போகுது. இது சிங்கிள் ஃப்ளோர் ஹவுஸ் தான். உங்களுக்கு வந்து நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் தான் ஓனர் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி 2 பெட்ரூம் உள்ளாடி உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. ஒன்று மாஸ்டர் பெட்ரூம், 2ல் ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூம். அதே மாதிரி வந்து இந்த வீட்டை பொறுத்தளவில் வந்து வால் டிசைனிங் வந்து யூனிக்காக இருக்கும். நல்ல ஒரு அந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். ஸோ யூனிக்காக உங்களுக்கு அந்த டிசைன் கிராஃபிக்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. மாதிரி கிச்சன் வந்துட்டு உங்களுக்கு கிச்சன் வந்து ரெண்டு பெட்ரூம், அதுக்கு அடுத்தது கிச்சன் இருக்குது. ஸோ எல்லா ரூம்லேயுமே வந்து அந்த கபோர்ட் செட்டப் வந்து அந்த ஷெல்ஃப் பில்டிங் செட்டப் கூடாலே வந்துடுது. நம்ம எக்ஸ்ட்ரா கபோர்டு இதெல்லாம் ஃபிட் பண்ண தேவையில்லை, எல்லாமே அது கூடாலே வந்துடுது. ஸோ நல்ல ஒரு வீடு. ஸோ நல்ல குவாலிட்டியாக கட்டின வீடு. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வீட்டை காணிக்கலாம். அதே மாதிரி பேக் சைடு கேட்டும் வந்து உங்களுக்கு சேஃப்டி கேட்டெல்லாம் போட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வியூ வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த லேஅவுட்டில் நிறைய வீடுகள் இருக்குது. DTCP வீடுகள் நிறைய வேலை நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி நிறைய இப்போ ரீசெண்டாக வந்த வீடுகள் தான், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 41 லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கு 3.75 சென்ட்டில் DTCP approved, பெரிய பார்க்கிங் வச்சு உங்களுக்கு வந்து இந்த ரேட் வந்து ரீசனபிளான ப்ரைஸ் தான். அதுவும் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் குயிக்காக முடிக்க இருந்தால் கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுக்கலாம். பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.